வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட இருபத்தி மூணாவது பாடல் பார்க்க போறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையில் அமைஞ்ச பாடல். இதை எழுதியவர் ஔவையார். ரொம்ப சுவாரஸ்யமான சுச்சுவேஷன் அது. ஒரு வாலிபன் ஒரு இளம் பெண் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அவனோட நினப்புலயே இந்த பொண்ணு இருக்கா எந்நேரமும் வீட்டில். நாம் இன்னைக்கு சினிமாலாம் பார்க்குறோம், கோலம் போடுறதுக்கு புள்ளி வச்சுட்டு கோலம் போடாமல் வந்துடுவாங்க, ஆடை அணியறதுல கவனம் இல்லாமல் இருப்பாங்க. அது வரைக்கும் நகையெல்லாம் ஆசை ஆசையாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ கழுத்தில் போட வேண்டிய நகையை மூக்கில் போடுவாங்க, மூக்கில் போட வேண்டிய நகையை காதில் போடுவாங்க. விட்டத்தை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. கேள்வி கேட்டால் சரியாக பதில் வராது. இப்படி ஏதோ ஏதோ ஒரு ஒரு சில கிறுக்குத்தனங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இப்படி ஒரு பெண் செஞ்சால் பேரண்ட்ஸ் நேராக மனநல ஆலோசகர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு வேற ஒரு வேலை செய்வாங்க. என்ன செய்வாங்கன்னா, இந்த பெண்ணுக்கு ஏதோ தெய்வ குற்றம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பெண் பித்து பிடித்தா போல இருந்தா அது என்னவோ அந்த பேரண்ட்ஸ் அந்த வயசை தாண்டி வந்தவங்க தான். ஆனால் அவங்களுக்கு இந்த பெண் காதல் வயப்பட்டிருப்பாளோ அப்படின்னு தோணாது. அவ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவள் இன்னும் குழந்தை தானே, அவள் காதல் வயப்பட்டிருப்பாள் அப்படின்லாம் அவங்களுக்கு தோணாது. நேராக போய் யாராவது ஒருத்தர்கிட்ட குறி கேட்பாங்க. அப்படி பலவிதமான குறி இருக்கு. அதுல ஒரு வகையான குறி வந்து நெற்குறின்னு சொல்லுவாங்க. நெற்குறின்னா என்னன்னா, ஒரு முறத்துல நெல்லை பரப்பி வச்சு அதுலேருந்து தெய்வங்கள் கடவுளை பற்றி பாடி அதுலேருந்து நெல்லை எடுத்து அதை எவ்வளோன்னு எண்ணி அதை வச்சு ஒரு குறி சொல்கிற ஒரு வகை. நம்ம சோழி போட்டு பார்க்கறது அப்படி இப்படின்னு பலவிதமான குறிகள் இருக்குது. அதில் இது ஒரு வகைன்னு வச்சுக்கோங்களேன். நெற்குறி அப்படின்னு பேர் அது. அப்படி இந்த பாட்டில் வர்ற பெண் வந்து அப்படி கிறுக்கு பிடிச்சா போல இருக்கிறதுனால அவளோட பெற்றோர் வந்து நெற்குறி பார்க்கறதுக்காக ஒரு மூதாட்டியை கூட்டிகிட்டு வராங்க. ஒரு வயசான அம்மா. அவங்க வந்து நெற்குறி பார்த்து அவங்க இந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க சொல்லணும். அந்த அம்மா வந்து உட்காந்து முறத்தெல்லாம் வச்சு எல்லா நெல்லெல்லாம் பரப்பி எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்போ பக்கத்தில் தோழி இருக்கா. அந்த தோழிக்கு உண்மை தெரியும், இவ காதல் வயப்பட்டிருக்கா, அதனால தான் இப்படி இருக்கா, இந்த நெற்குறியாலெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு அவளுக்கு தெரியும். அதனால அவ என்ன பண்றா, நைஸா அந்த வந்தாங்களே ஒரு வயசான அம்மா குறி பார்க்கறதுக்கு, அந்த அம்மா கிட்ட பேசுற மாதிரி இந்த பெண்ணோட பெற்றோர்கிட்ட ஒரு மேட்டர் சொல்றான். அதுதான் இந்த பாடல். அஞ்சு வரி கொண்ட பாடல். அகவன் மகளே அகவன் மகளே மனவு கோப்பு அன்ன நல் நெடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நல் நெடும் குன்றம் பாடிய பாட்டே. படார்னு போட்டு உடைச்சிடுறா உண்மையை. அகவன் மகளே, அகவுதல் அப்படின்னா கூப்பிடுறதுன்னு அர்த்தம். விநாயகர் அகவல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அகவல் பா அப்படின்னு ஒரு வகையான பா இருக்கு. அகவல்னா கூப்பிடுதல். இவளுக்கு ஏன் அகவல் அகவல் மகளே அகவன் மகளேன்னு ஏன் கூப்பிடுறான்னா, இவ வந்து தெய்வங்களை கூப்பிட்டு குறி சொல்கிறவள். எப்பவுமே நீங்க வந்து இந்த குறி சொல்ற சினிமாவில் வர்ற குறி சொல்ற காட்சிகள்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, நேரில் கூட சில பேர் பார்த்துருக்கலாம். அவங்க குறி சொல்றவங்க முதல்ல தெய்வத்தை அழைச்சு பாடுவாங்க. தெய்வத்தை அழைத்து தெய்வமே வந்து அவங்க குறி சொல்றதில்ல, தெய்வம் தான் வந்து அவங்க மூலமா குறி சொல்லுதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனால அகவல் மகளே அப்படின்னா தெய்வங்களை அழைத்து பாடுகிற மகளே.
அகவன் மகளே, அகவன் மகளே, அகவன் மகளேன்னு மூணு தடவை சொல்றான். கூப்பிட்டு அவளுக்கு ஒரு வர்ணனை. மனவு கோப்பன்ன நல் நெடும் கூந்தல். என்ன பிரமாதமான ஓமை பாருங்க. மனவு அப்படின்னா மணி அல்லது சங்கு அப்படின்னு அர்த்தம். வெள்ளை கலர்ல இருக்கிற ஒரு மணி அல்லது சங்கு. இந்த மனவுகளை கோப்பு அப்படின்னா கோத்து. இன்னைக்கும் கோப்புன்னு யூஸ் பண்றோம். ஃபைல் அப்படிங்கிற வார்த்தைக்கே கோப்புன்னு தான் சொல்றோம். சில பேர் கோர்ப்புன்னு எழுதுவாங்க, அது தப்பு. கோர்த்தல் இல்லை, கோத்தல் தான் கரெக்டு. கோப்பு, கோப்புன்னா என்ன? ஃபைல். காகிதங்களை கோத்து வைத்தால் அது கோப்பு. இங்க வந்து மணிகளை கோத்து அவ கழுத்துல மாலையா அணிஞ்சிருக்கா. அந்த மாலையை பார்த்துட்டு சொல்றா, அகவன் மகளே, உன் கழுத்துல இருக்கிற அந்த வெள்ளை மாலையும் உன்னோட கூந்தலும் ஒரே மாதிரி இருக்குங்கிறா. ஏன்னா நிறை நிறை வந்த வயதான பெண் இல்லையா இவங்க. உன்னோட கூந்தல் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா அவனோட கழுத்துல இருக்கிற அந்த சங்கு மணி மாலை மாதிரியே இருக்கு. நல் நெடும் கூந்தல், நல்ல நீண்ட கூந்தலை உடைய அகவன் மகளே, பாடுக பாட்டே, பாட்டு பாடு அப்படி. பொதுவா அக அகவன் மகள் குரத்தின்னு சொல்லுவாங்க. பின்னால குறவஞ்சி, குற்றால குறவஞ்சி எல்லாம் பார்த்துருக்கோம் நாம. அவங்க குறி சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, தாங்கள் வாழ்கின்ற மலையை புகழ்ந்து பாடுவார்கள். நான் எப்படிப்பட்ட மலையிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பாடிட்டு அதுக்கப்புறம் தான் குறி சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த விதத்துல அவ தன்னோட மலையை பத்தி பாட ஆரம்பிக்கிறா. அப்போ வந்து இந்த தோழி போய் கொஞ்சம் பொறு, பாடுக பாட்டே, நீ பாட்டு பாடு, எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை, இன்னும் பாடுக பாட்டே, நல்லா பாடு, பேஷா பாடு, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஆனா உன் மலையை பத்தி பாடாத, அவர் நல் நெடும் குன்றம் பாடிய பாட்டே, அவரோட நல்ல பெரிய மலையை பத்தி பாடு அப்படிங்கிற. உடனே பேரண்ட்ஸ் விசாரிப்பாங்க இல்லையா, யார் அந்த அவரு, அவரோட பாட்டை ஏன் பாடணும்? அவர் ஒருத்தர் இருக்கார், ஒரு வாலிபர், அவரோட மலையை பத்தி பாட சொல்றேன். அவரோட மலையை ஏன் பாடணும்? அவரோட மலையை பத்தி பாடினா இவளோட நோய் குணமாயிடும். அவன் நேரில் வந்தாலும் குணமாயிடும், அவனோட மலையை பத்தி பாடினாலும் இவளோட நோய் குணமாயிடும். அவனோட மலையை பத்தி பாடின உடனே இவளோட நோய் குணமாகுதுன்னா என்ன அர்த்தம்? இவ அவனை காதலிக்கிறான், அவ்வளவுதான். அந்த விஷயத்தை நேரடியா சொல்லாம மறைமுகமா அந்த அகவன் மகள் கிட்ட சொல்லிடுறா. அகவன் மகளே, வெள்ளை நிற மணிகளை கோத்து அவன் இந்த மாலையை போல தலை நரைத்த அகவன் மகளே, நீ நன்றாக பாடு, நிறைய பாடு, ஆனால் அவருடைய மலையை பற்றி பாடு, இவளுடைய நோய் குணமாகிவிடும் அப்படின்னு தோழி சொல்லிடுறான். இப்படி ஒரு தோழி எல்லா தலைவிக்கும் இருந்தால் நாட்டில் எல்லா காதலும் நல்லபடியாக நிறைவேறிடும் நினைக்கிறேன். அடுத்த குறுந்தொகை பாடல திங்கட்கிழமை பார்ப்போம். நன்றி.